வணக்கம் நேர்களே, நான் உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய சிறப்பு பதிவு செவ்வாயினுடைய பெயர்ச்சி. 14ஆம் தேதி செப்டம்பர் மாதம் செவ்வாய் பகவான் கன்னி ராசியிலிருந்து துலாம் ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். கிட்டத்தட்ட 45 நாட்களுக்கு மட்டுமே பெயர்ச்சி ஆகக்கூடிய இந்த செவ்வாயினுடைய பெயர்ச்சி ஒவ்வொரு ராசி என்பவர்களுக்கும் என்ன மாதிரியான ஒரு பலன்களை கொடுக்க போகுது அப்படின்றத இந்த பதிவுல தெளிவா பார்க்கலாம். இந்த செவ்வாய் பெயர்ச்சி 27ஆம் தேதி அக்டோபர் வரைக்கும் அந்த துலாம் ராசியில இருக்க போறாரு இந்த செவ்வாய் பகவான். பாவ கிரகங்கள்லயே ஒரு முக்கியமான கிரகம் இந்த செவ்வாய். செவ்வாயினுடைய அமைப்பை பொறுத்துதான் அந்த திருமணம்ன்ற சொல்லக்கூடிய அந்த கலத்திரஸ்தானம் செயல்படும். அதே மாதிரி கணவன் மனைவி உறவுல இந்த செவ்வாயும் ஒரு முக்கிய காரக கிரகமாக செயல்பட போகுது இந்த செவ்வாயினுடைய பெயர்ச்சி. இப்போ நம்ம ஒவ்வொரு ராசி என்பவர்களுக்கும் என்ன மாதிரியான பலன்கள்ன்றதை பார்க்கலாம். இந்த சேனலை முதன்முறையா பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணிக்கோங்க. கடகராசி என்பவர்களுக்கு செவ்வாய் பகவான் 4ஆம் இடமான சுகஸ்தானத்துல பெயர்ச்சி ஆகிறார். இந்த கடகராசி என்பவர்களுக்கும் செவ்வாய்க்கும் ஒரு இது இருக்கு, அதாவது கனெக்ஷன் இருக்கு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்க ராசியில தான் செவ்வாய் நீச்சம் அடைவாரு. உங்களுடைய கர்மஸ்தானாதிபதியாகப்பட்ட அந்த செவ்வாய், அடுத்து பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியாகப்பட்ட அந்த செவ்வாய் உங்களுடைய ராசியில தான் அந்த நீச்சம் அடைவாரு. அதனால உங்களுக்கு என்ன மாதிரியான ஒரு மாற்றங்கள் இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, வரவேண்டிய சொத்துக்களை நீங்களே வேண்டான்னு சொல்லிடுவீங்க. அதாவது அம்மா அப்பா எழுதி வச்சாலும் கூட எனக்கு வேண்டாம், உங்களுடைய சொத்து வேண்டாம், உங்களுடைய பாசம் மட்டுமே எனக்கு போதும் அப்படின்ற மாதிரியாக அந்த சொத்துக்களை நிராகரிக்கக்கூடிய சில வேலைகளை இந்த கடகராசி என்பர்கள் தானே அமைத்துக் கொள்வார்கள். அடுத்து பாத்தீங்கன்னா, வேலைக்கு போகக்கூடிய இடத்துல தான் தான் நல்லா வேலை செய்யறோம் அப்படின்ற மாதிரியான சில தேவையில்லாத எண்ணத்தினால பாத்தீங்கன்னா அந்த இடத்துல நிறைய அவப்பெயர்களும் அடையக்கூடிய ராசி என்பர்கள் இந்த கடகராசி என்பர்கள். இதுதான் இந்த செவ்வாய் இந்த கடகராசி என்பர்களுக்கு கொடுக்கக்கூடிய சில கெடு பலன்கள். இப்போ இந்த செவ்வாயாகப்பட்டவர் இந்த கடகராசி என்பர்களுக்கு கால புருஷனுக்கு 4ஆம் இடம் இந்த கடகராசி. எப்போதுமே வருமானம் இருக்கோ, வேலை இருக்கோ, தொழில் இருக்கோ, எது இருந்தாலும் இருக்கோ இல்லையோ, தன்னுடைய வாழ்க்கையை நிம்மதியாக நடத்தணும் அப்படின்னு முயற்சி செய்பவர்கள் இந்த கடகராசி என்பர்கள். இப்படிப்பட்ட இந்த கடகராசி என்பர்களுக்கு 4ஆம் இடமான சுகஸ்தானத்திலேயே செவ்வாய் அமர போறார். 45 நாட்களுக்கு அமர போறார். அதனால நீங்க இந்த காலகட்டம் பாத்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையை கொஞ்சம் ஆடம்பரமாக அமைத்து கொள்ளக்கூடிய ஒரு தருணம். நிறைய இடத்துல இப்போ நம்ம வந்து பாத்தீங்கன்னா அந்த காலத்துல எல்லாம் ஒரு பண்டைய காலத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா தெய்வம் இருக்கக்கூடிய காலகட்டத்துல ஒவ்வொரு ராசி என்பர்களும் பாத்தீங்கன்னா தனக்கு என்ன நடக்கும் ஏது நடக்கும்னா எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. கிடையவே கிடையாது. டெய்லி தெய்வத்துக்கு பிரார்த்தனை பண்ணுவாங்க, அவங்களுக்கு தேவையானதை ஈஸியா நிறைவேற்றி தருவாங்க. இப்ப இருக்கக்கூடிய இந்த கால சுழற்சியின் காரணமாக, கலிகாலத்தின் காரணமாக பாத்தீங்கன்னா இந்த கடகராசி அன்பர்களும் கூட தனக்குன்னு சில சொத்துக்களை வாங்கணும் அப்படின்ற ஒரு நிர்ணயத்திற்கு, அதாவது நிர்பந்தத்திற்கு ஆளாகிட்டாங்க. பேசிக்காவே இந்த கடகராசி அன்பர்கள் ஒரு சொத்து சம்பந்தமான விஷயங்களுக்கு ஆசைப்படவே மாட்டாங்க. அந்த ஆசையே இவங்களுக்கு இருக்காது. இவங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு ஆசைதான் என்னன்னா, தன்னுடைய குடும்பத்துல எல்லாரும் சேர்ந்து இருக்கணும், ஒரு கூட்டு குடும்பமாக இருக்கணும். எப்படி ஒரு பறவை கூடு கட்டி அந்த குழந்தைகளோடு சந்தோஷமாக இருக்குதோ அதே மாதிரிதான் இந்த கடகராசி என்பர்கள் தன்னுடைய குடும்பம் சந்தோஷமாக, ஆனந்தமாக, நிம்மதியாக ஒரே கூட்டில் தான் வாழணும்னு ஆசைப்படுவாங்க. ஆனா அது நடந்துச்சா நடக்கல அப்படின்ற மாதிரியான இந்த இடத்துல இந்த கடகராசி என்பர்கள் கூட தன்னுடைய சுயநலத்திற்காக சில விஷயங்களை செய்து கொள்ளக்கூடிய ஒரு நிர்பந்தத்திற்கு ஆளாகிட்டாங்க. அந்த ஒரு நிர்பந்தம் தான் இப்போ நீங்க சுயமாக சொத்துக்களை வாங்கக்கூடிய ஒரு தருணத்திற்கு நீங்க வந்திருக்கிறீங்க. எவ்வளவோ கஷ்டம் கடந்த காலத்துல நீங்க பட்ட கஷ்டங்கள் யாருமே பட்டிருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு கடந்த காலத்துல நிறைய கஷ்டங்களை அனுபவிச்சுட்டீங்க. இப்போ சுகமான ஒரு வாழ்க்கையை, ஆடம்பரமான ஒரு வாழ்க்கையை அனுபவிக்கக்கூடிய ஒரு தருணம் இது. தற்காலிக கோச்சார நிலவரப்படிதான் நம்ம சொல்றோம். அப்போ அந்த 45 நாட்களுக்கே உங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு லைஃப் இருக்கு அப்படின்ற பட்சத்துல உங்களுடைய ஜாதக அமைப்பு நல்ல பாசிட்டிவாக இருந்ததுன்னா இந்த கடகராசி என்பர்கள் இன்னும் மேலும் நல்ல ஒரு வளர்ச்சி மிகுந்த ஒரு பாதையை அடையக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த ராசி என்பர்களுக்கு இருக்க போகுது. இந்த ராசியில இருக்கக்கூடிய 3 நட்சத்திர அன்பர்கள், புனர்பூச நட்சத்திர அன்பர்கள் இந்த காலகட்டத்துல வேலை இல்லாத இடத்துல நீங்க வேலை செய்யக்கூடிய ஒரு தருணம். அதாவது அங்க வேலையே இருக்காது, உங்களுக்குன்னு சில ப்ராஜெக்ட்ஸே இருக்காது. ஆனாலும் அந்த இடத்துல உங்களை விடாபடியா நீங்க உட்கார வச்சிருப்பாங்க. நீ இந்த வேலையை விட்டு போக கூடாது, ஐயோ சார் எனக்கு வேலை கொடுங்க சார், நாங்க வேலை கொடுத்தாதானே நான் வேலை பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு வேலை இல்லாத இடத்துல வேலை செய்யக்கூடிய ஒரு தருணம். அதாவது சுகமான ஒரு லைஃப். காலையில எந்திரிச்சு போனோமா, வீட்டுக்கு வந்தோமா, இடையில கொஞ்சமா வேலை பார்த்தோமா, ரொம்ப அதிகமா இல்லாம கொஞ்சமா வேலை பார்த்தோமா அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு வந்த புனர்பூச நட்சத்திர அன்பர்கள் தன்னுடைய வாழ்நாள்ல முதல் முறையாக ஒரு 45 நாட்கள் கொஞ்சம் வேலை இல்லாம ரிலாக்ஸ் ஆகக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்க போகுது. பூசம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் கொஞ்சம் நோயினுடைய தொந்தரவுகள் குறையக்கூடிய ஒரு நேரம். அதாவது சனி செவ்வாய் சேர்க்கை இருக்கு அப்படின்னாலே பாத்தீங்கன்னா அந்த இடத்துல உங்களுக்கு சில தேவையில்லாத ஒரு தொந்தரவுகள் எதுல இருக்கும்? மருத்துவத்தின் வியாதிகளின் மூலமாக இருக்கும். அந்த வியாதிகள் உங்களை விடாத கருப்பாக தொடர்ந்து தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும். நீங்க எவ்வளவோ ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும் அந்த வியாதி குறையாது. நிறைய பூசம் நட்சத்திர அன்பர்களுக்கு கேன்சர் சம்பந்தப்பட்ட வியாதிகள்லாம் இருக்கும். அது எல்லாமே இந்த காலகட்டம் கொஞ்சம் நிவர்த்தி அடையக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போது. ஏற்கனவே கடந்த காலத்துல ஏதாவது விபத்துகள் நடந்திருந்தது இந்த பூசம் நட்சத்திர அன்பர்களுக்கு அப்படின்ற பட்சத்துல இந்த 45 நாட்கள்ல நீங்க அப்படியே பெட்ரிடனா இருக்கிறவங்க கொஞ்சம் எழுந்து நடமாடக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்கும். உங்களுடைய மனசுல இருக்கக்கூடிய சில பாரங்கள்லாம் குறையக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த செவ்வாய் பெயர்ச்சி அமைய போகுது. அடுத்து பாத்தீங்கன்னா ஆயில்யம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் உங்களுக்கு வெளிநாட்டு இன்டர்வியூஸ், அதாவது கால்ஃபார்லாம் நிறைய வரும். வெளிநாட்டுக்கு போய் நீங்க வேலை செய்யறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு, வெளிநாட்டுல போய் நீங்க படிக்கிறதுக்கு உண்டான அமைப்பு. சில பேர் பாத்தீங்கன்னா நீங்க ஒரு 8th கிரேட்லயே இருக்கிறீங்க அப்படின்னா இப்பவே நீங்க வெளிநாட்டுக்கு போகக்கூடிய ஒரு தருணம்லாம் வரும். ஏன்னா உங்களுடைய பெற்றோர்கள் வெளிநாட்டுக்கு மாற்றம் செய்யும் போது இந்த குழந்தைகள் ஆட்டோமேட்டிக்காக, இந்த கடகராசி குழந்தைகள் ஆட்டோமேட்டிக்காக வெளிநாடு சென்று நீங்க படிக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்புலாம் வரும். அப்போ இந்த இடத்துல நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்னது? கடகராசி பெற்றோர்களுக்கும் நல்ல ஒரு அமைப்பு இருக்க போகுது, கடகராசி குழந்தைகளுக்கும் நல்ல ஒரு அமைப்பு அப்படின்றது இந்த இடத்துல நம்ம ஆயில்யம் நட்சத்திர அன்பர்களுக்கு குறிப்பிடத்தக்க ஒரு பலன்களை தான் சொல்லியிருக்கிறோம். இந்த கடகராசி அன்பர்கள் இந்த காலகட்டத்துல திருமண ஏற்பாடுகள்ல நல்ல சொத்து சுகமுள்ள ஒரு வரனா அமைய போகுதுங்க. உங்களுக்கு நீங்க எதிர்பார்த்ததை விட பல மடங்கு அதிகமாக ஒரு ஸ்டேட்டஸ் அதிகமான ஒரு பெண்ணா அமைய போகுது. அடுத்து காதல் போன்ற விஷயங்கள்ல உங்களுக்கு நல்ல ஒரு சாதகமான பலன்கள். அடுத்து உங்களுடைய பெற்றோர்களின் சம்மதமும் முழுமையாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த கடகராசி என்பர்களுக்கு இருக்க போகுது. இதுல நான் மேல சொன்ன சில விஷயங்கள் உங்களுடைய லைஃப்ல நடந்திருக்கு அப்படின்னா நீங்க கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணலாம். இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய சுய ஜாதகத்துல திசாபுத்தி படி சில பலன்கள் மாறுபடும். எந்த மாதிரியாக மாறுபடும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, கெடுவ தசாபுத்தி இருக்கு, அதாவது 6, 8, 12ல இருந்து தசை நடத்துது, இல்ல உங்களுக்கு ராகு தசை கேது தசை இந்த மாதிரியான தசாபுத்திகள் இருக்கு, இல்ல செவ்வாய் தசையே நடக்குது அப்படின்ற பட்சத்துல செவ்வாய் 6ஆம் இடத்துல இருந்து தசை நடத்துறாரு அப்படின்னா அந்த கடனை அடைக்க முடியாத அளவுக்கு சில நிர்பந்த சூழ்நிலைகள் உங்களுக்கு வரலாம். உங்களுடைய வீட்டை விற்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள், இந்த மாதிரியான அமைப்புகள்லாம் உங்களை தேடி வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அதனால அது மாதிரி அதை பத்தி டீட்டெயில்டா நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.